Free Fire India is set.
Hotel class ஸ்குவாடா?
S, அதுல நம்ம ரொம்ப அடி வாங்கிட்டு மைனஸ் ஆயிடுச்சு. இதுல பிளஸ் ஆயிட்டு அதுக்கு மைனஸ் போவோம். சி, இதுல பிளஸ் ஆயிட்டு அதுக்கு போவோம்.
இதுல தோத்துட்டு போவோம் விடு.
எங்க ஆனாலும் வராத, பஸ் ஆகாது.
ஏதோ செவிச்சிட்டு போனாங்க இதுல.
சரி ரைட்டு,
நேராக வாங்க, நேராக வாங்க.
ஜெயிக்கிறோம் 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 ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோமோ
அடிக்கிறோம் அடிக்கிறோம்.
சீக்கிரமா.
தோக்குறோமோ நெஞ்ச நிமித்தி அவனுங்களை அடிக்கணும்.
ஏ ஏ லெஃப்ட்ல ஒருத்தன், லெஃப்ட்ல ஒருத்தன், லெஃப்ட்ல ஒருத்தன், ரெண்டு பேர் லெஃப்ட்ல. ஏ ரெண்டு பேர் லெஃப்ட்ல இருந்து அடிச்சிட்டு இருக்கானுப்பா.
ஏய் எவன்டா அடிச்சு திடீர்னு? என்னை வாடா ரிவைவ் பண்றேன் வாடா.
ஐயோ அடிச்சிட்டான் அடிச்சிட்டான். லோட் ஆகிறதுக்குள்ள அடிச்சாரானோட.
இங்க இருக்கிற
முன்னாடி முன்னாடி வா முன்னாடி வா. ரைட்ல ஒருத்தன் வரான் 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 பின்னாடி.
நில்றா ஆடுறா, பின்னாடி திரும்பி ஆடுறா.
அவனை அட்றா அவனை.
போட்டான் போடு. நெஞ்சாவா கொக்கா நானா?
அவன் என்ன வெட்டிட்டு இருக்கான்டா அவன.
Super.
எப்படி போடு. ஆனா இந்த ஆட்டப்பா அவனுக்கு தான் போட்டுருவானு.
ஏடா நான் ரிவைவ் பண்ணி அடிக்கிறான் அவன் நின்னுட்டு இருக்கான்.
People Raja king of Kotha.
எது என்ன சொன்னா?
ஏய் கோதாடா அது.
People Raja king of Kotha.
Kavya கதவு சாத்து விடு.
ஏய் கோதாடா அது.
ஆ, கொத்தா.
கொத்தா கொத்தா
ஒத்தா தூக்குறாங்க வாப்பா.
கோதானா ஜி தானே வரணும், கே வருது.
வர வர காதுல வேலையாவே இல்லை.
இப்போ உங்களுக்கு கோகுல்னு தானே வருது, கே போட்டால் கொக்குல்னு வரும்ல.
கொக்குல்
ஏறாப்பா ஆனா கொஞ்சம் ப- வார்த்தை பேசி பார்த்து பேசு.
<laughs> ஓஹோ
ஏ லெஃப்ட்ல
பாஸ்.
பாஸ், சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க பாஸ், ஒன்றுமே பண்ண முடியல
அச்சோ அவனை போட்டேன், ஒருத்தன் ஒருத்தனை போட்டேன். எங்க மேல இருக்கான், ரிவ்யூ பண்ணுங்க.
பாஸ். Help me boss.
மேல இருக்கேன்.
எ- எங்க இருந்து போட்டான் நீ?
போட்டு
மோட்டுவை ரெண்டு பேர்த்த அடிக்கிறாரா?
போட்டு அவன் இங்க வந்து அவனை போட்டுரு, இல்லாட்டி அவன் வந்து ரிவ்யூ பண்ணிடுவான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ரைட்ல வந்து வரான்டா, பின்னாடி வரான்டா, பின்னாடி வரான்டா. என்னடா என்னையடா அடிக்கிற?
கீழே வரான் பாரு.
எங்கடா அடிச்சான்?
நான் தான் சொல்றேன் கீழே ஓடி வரான்னு.
லெஃப்ட்லயும் இருக்கான் ரைட்லயும் இருக்கான்.
எனக்கு ரெண்டு பக்கமும் அடிச்சாங்க. ஒருத்தன் அடிச்சானாலே நமக்கு இது வராது. இதுல ரெண்டு பக்கம் அடிச்சானே எனக்கு.
ஒருத்தன் தான்.
என்னையடா சுட்ட?
எனக்கு அது எனிமி மாதிரி தெரிஞ்சுது, அதனால
என்னையாடா சுட்டவா?
அவன் சாவலியா?
நீ நம்ம ஆளு இருந்தா அவன் எப்படி சாவான்?
சார் நான் ஒருத்தனை நாக் பண்ண மேல.
ஆனா அவனுக்கு கில் எடுக்க மாட்டியேடா. ஒரு டைம் கில் எடுத்துட்டோம்னா காசு நிறைய வரும்.
பரவாயில்ல
டே பாய் ரைட்ல.
ஐயோ, இங்க இருந்து ஒருத்தன் போட்டான் சைட்ல இருந்து போட்டு. பிளே பாய் அப்படியே திருப்பி ஒருத்தன் போடு. பின்னாடி பின்னாடி திருப்பு.
வாடா.
ஏய் பின்னாடி.
போச்சு, சுற்றி சுற்றி அடிக்கிறான்.
இந்த ஆட்டமும் கில் எடுக்கல.
நான் திரும்பினோடனே பின்னாடி
உள்ளவாலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டோம். வாங்கடா அப்ப
நம்ம அவனுங்க நின்னு அடிக்கிறானுங்க, நம்ம போய் முன்னாடி போய் அடி வாங்குறோம்.
அவ்வளோதான் மேட்ரு.
நம்ம போய் படுத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
நான் தான் போடணும்னு அடி வாங்கினேன். நாலு அடி போட வேண்டியது, அதுக்குள்ள இன்னொருத்தன் இந்த பக்கம் இருந்து போட்டுருவான்.
இப்போ வாங்க எல்லாம் ஒன்னா போலாம்.
ஒன்னா போய்
காவிய
ஒரே சைடு போங்க.
சாவறாங்கிறத ஏற வேணாம்.
பாப்பா கதவு சாத்தி விடுங்க. காவிய பாப்பா கதவு சாத்தி விடுங்க.
அவனுங்க எங்க ஒளிஞ்சிருக்கானுங்கன்னே தெரியாது.
இதான் இங்கதான் வரான்.
எல்லாருமே லெஃப்ட்ல தான் இருக்கானுங்க.
பாஸ் சுற்றி வர போகிறாங்க பாஸ், பார்த்துக்கோங்க.
லெஃப்ட்ல வரான், லெஃப்ட்ல வரான், பக்கத்துல வரான்.
பஸ் காணோம் அதையே.
வரான் வரான் வரான்.
பாஸ் பாஸ் இங்கே வந்துட்டான் பாஸ், இங்கே ஏறிட்டான்.
ஐயோ ரெண்டு பேரு.
சூப்பரு, வேற லெவலு.
பாஸ் இன்னும் ஒருத்தன் தான்.
டோனியா கொக்கா?
போடுங்க.
பஞ்சாயத்து நடக்குதுங்க.
எங்கப்பா விடுறாங்க?
Close the door mister Thookudurai.
கதவை சாத்தி விடு காவியா.
நேரா போ, நேரா போ, நேரா போ.
சுற்றி அடிக்கணும்.
ஏய் ராஜீவ் இல்ல, உனக்கு லெஃப்ட்ல.
லெஃப்ட்லையா ஏறுறானா என்ன?
உள்ளதான் இருக்கானுங்களாம்.
உள்ளாரா இருக்கானுங்களா? பாஸ் நான் ஒருத்தர் நாக் அவுட் பண்ணிட்டேன், வாங்க.
பே பண்ண சொன்னா வந்து நின்னுகிட்டு இருக்கிற அப்ப.
அவ்வளோதானா?
போட்டாச்சு.
எம்டன் கேமர்.
பார்த்து கத்துக்காங்கப்பா எப்படி அடிக்கன்ட்டு.
சரிங்க பாஸ், சரிங்க பாஸ்.
நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
நாங்க நின்னு பாத்துட்டு இருக்கோம், நீங்க அடிச்சிட்டு இருங்க.
ஏ எல்லாம் பின்னாடி வாங்க. இருங்க இருங்க, நீங்க போங்க, முன்னாடி போங்க. ஏ இருங்க, எல்லாம் இருங்க. ஏ எல்லாம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. ஏ எல்லாம் பின்னாடி போங்க. ஏ பின்னாடி போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல்ல. ஏ வா ராஜே.
ஐயோ அடிச்சானுங்க, ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருக்கானுங்க. ரிவ்யூ ரிவ்யூ பண்ணுங்க, ரிவ்யூ பண்ணுங்க.
ஏய் வாங்கப்பா, டக்குன்னு ரிவ்யூ பண்ணுங்க வாத்தியாரே.
நிஞ்சா இந்த பக்கம், நிஞ்சா இந்த பக்கம் வா, லெஃப்ட்ல வா.
சூப்பரு, பூயா பூயா பூயா.
ஆ, அங்க இருக்கானுவன்.
பயவே அடிச்சாச்சு. இந்த பக்கமா அந்த பக்கமா?
அது ஜோன்ல மாட்டிச்சாவானுங்க எனக்கு கூட தெரியும்.
ரொம்ப சீக்கிரமா ஜெயிச்சிட்ட மாதிரி தெரியுது. கொஞ்சம் ஒரு மேட்ச் விட்டு விழுந்துக்கலாமோ? பாரு மோட்டு பாரு, ஒண்ணு ஒண்ணுதான் அடிச்சிருக்கான்.
ஆ.